வணக்கம். நீங்கள் சிந்திக்க ஒரு சிறு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா அவருடைய குடும்பத்தோடையும் தன்னுடைய உறவுகளோடையும் செல்வ செழிப்போடு நல்லா வாழ்ந்துட்டு வந்தார். அவருடைய மக்களையும் எந்த குறை இல்லாமல் பார்த்துட்டு வந்தார். நல்லாட்சி நடத்தினார். இப்படியே நல்லா போய்கிட்டு இருந்த அவருடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்தது. அதுதான் இங்க கதையா இப்ப பார்க்கலாம். ஒரு நாள் இரவு மன்னன் நன்றாக தூங்கிட்டு இருக்கும்போது அவர் காதில் ஒரு பூச்சி நுழைந்து விட்டது. காதில் இருந்த பூச்சியை எடுக்க மன்னனை சேர்ந்தவர்கள் படாத பாடுபட்டார்கள். அவர்கள் முயற்சி எதுவுமே பலிக்கவில்லை. மன்னனின் பிரச்சனையை தீர்த்து வைப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான பரிசுகள் அறிவிக்கப்பட்டன. எங்கிருந்தோல்லாமோ வைத்தியர்கள் வந்தார்கள். யாராலும் அந்த பூச்சியை வெளியே எடுக்கவே முடியவில்லை. அந்த பூச்சி அங்கே இருந்தது. மன்னனால் தூங்கவே முடியவில்லை. உணவும் குறைந்து விட்டது. மன்னன் பொலிவிழந்தான். மன்னனோடு சேர்ந்து நாடும் களையிழந்தது. இந்த நேரத்தில் இமயமலையிலிருந்து ஒரு துறவி அங்கு வந்து சேர்ந்தார். மன்னனின் காதை நன்றாக பரிசோதித்தார். இது மிகவும் அபூர்வ வகை பூச்சி. நம் பக்கத்து மூலிகைகளுக்கு இது கட்டுப்படாது. இங்கிருந்து மூவாயிரம் மைல் தூரத்தில் உள்ள ஒரு காட்டில் விளையும் அபூர்வமான ஒரு மூலிகைக்குத்தான் இந்த பூச்சி கட்டுப்படும் என்று கூறினார். இன்றே என் சீடர்களை அனுப்புகிறேன். எப்படியும் ஒரு மாத காலத்திற்குள் அவர்கள் திரும்பி வந்து விடுவார்கள். அதன் பின் உங்கள் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்துவிடும் மன்னா என்று கூறினார். மூன்றே வாரங்களில் சீடர்கள் மூலிகையுடன் வந்தார்கள். மறுநாள் காலை விடுவதற்கு முன்னால் பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் மன்னனின் காதில் அந்த மூலிகை சாறு அரைத்து ஊற்றப்பட்டது. அடுத்த சில நொடிகளில் செத்த பூச்சி வெளியில் வந்து விழுந்தது. மன்னனிடம் அந்த பூச்சியை காட்டினார் அந்த துறவி. காட்டி கேட்டார். மன்னன் இப்போது நிம்மதியாக தூங்கினான். அன்று இரவு நன்றாக உண்டான். பழைய பொழிவு திரும்பி வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு இருந்தார் அந்த மன்னன். அவருக்கும் அவரது சீடர்களுக்கும் உரிய மரியாதை செய்து அனுப்பி வைத்தான் மன்னன். அவர்கள் நாட்டு எல்லையை தாண்டியதும் துறவியின் சீடர்களில் ஒருவன் கேட்டான், குருதேவா, அந்த அற்புதமான மூலிகை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். துறவி புன்னகை பூத்தார். பூச்சி அத்தனை நாள் எங்கே இருந்தது என்று நினைக்கிறீர்கள் என்றார் துறவி. அதற்கு அவர்கள், மன்னனின் செவிக்குள் தானே இருந்தது என்றார்கள். அது தான் இல்லை. மன்னனின் காதிற்குள் பூச்சி போனது உண்மையாக இருந்திருக்கலாம். ஆனால் அது அது சிறிது நேரத்திலேயே அது செத்திருக்கும், இல்லை வெளியே வந்திருக்கும். அந்த சிறிது நேரத்தில் அது மன்னனின் செவிக்குள் ஒரு குறுகுறுப்பு உணர்வை ஏற்படுத்திவிட்டது. அது மன்னனின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அந்த பூச்சி காதுக்குள் உயிருடன் இருப்பதாகவே மன்னன் நினைத்து கொண்டிருந்தான் என்றார். அதற்கு குருதேவா, அதை விளக்கிச் சொல்லி மன்னனை குணப்படுத்தி இருக்கலாமே. மனோவியாதியை எப்படி எளிதாக குணப்படுத்தி விட முடியும்? வியாதியை குணப்படுத்தி விடலாம், ஆனால் மனோவியாதியை எளிதாக குணப்படுத்தி விடவே முடியாது. பிரச்சனை தீவிரமானது என்று மன்னன் நினைத்து கொண்டிருந்தான். அதனால் தான் நானும் சிகிச்சை தீவிரமானது என்று பாசாங்கு செய்தேன். தொலை தூரத்தில் இருந்த மூலிகை வர வேண்டும் என்று பொய் சொன்னேன். என்ன, அந்த மூலிகை நம் ஊரில் சாதாரணமாக விளையும் தூதுவளைத்தான். அதை யாரும் கவனிக்காமல் பார்த்து கொண்டேன். அதுதான் இது என்று. பின் ஒரு நாள் பூஜை செய்து காலை இருட்டு நேரத்தில் மூலிகை சாற்றை மன்னனின் காதில் விட்டு ஏற்கனவே பிடித்து வைத்திருந்த ஒரு செத்த பூச்சியை காட்டினேன். மன்னன் நம்பிவிட்டான். அவன் நோயும் தீர்ந்தது. இன்று மனித இனத்தை பிடித்திருக்கும் நோய்களில் பெரும்பான்மையானவை நம் மனங்களில் தான் இருக்கின்றன. தெரியுமா? காதில் நுழைந்த பூச்சி செத்து விட்டது. மனதில் நுழைந்த பூச்சி தான் நம்மை சாகடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சந்தேகமான மனது பூச்சி. இன்று நம்மில் பலர் சூழ்நிலையை காரணம் காட்டி நமது வாழ்க்கையை தாமே கெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்க அப்பா கிட்ட மட்டும் பணம் இருந்திருந்தா நான் பெரிய ஆளா இருப்பேன் என்று எத்தனை பேர் ஜல்லி கட்டி இருக்கிறார்கள் பாருங்கள். இன்று பெரிய ஆட்களாக இருக்கும் பலரும் காசில்லாத தகப்பனுக்கு பிறந்தவர்கள் தான். அது தெரியுமா? பிரச்சனை நம் பெற்றோரிடமோ நம் ஆசிரியரிடமோ நம் பள்ளி கல்லூரியிடமோ நம் சூழ்நிலையிலோ இல்லை. அது நம் மனதிலே தான் இருக்கிறது. நம் மனதோட பூச்சி காதில் இல்லை, மனதில் இருக்கிறது. இல்லாத ஒரு பிரச்சனையை இருப்பதாக நினைத்து கொண்டு நம் வெற்றி வாய்ப்புகளை கெடுத்து கொண்டிருக்கிறோம் நாம். இதுதான் இன்றைய செய்தி. என்ன, இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Unmai Sorkal.